இப்போ பேண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். மேலே ஒரு கோடு போட்டுருவோம். உயரம் 36. மேலே ஒரு கோடு போட்டோம். இப்போ ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணி 36 இன்ச்சு உயரம். ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணி 36 இன்ச்சு உயரம் வைக்கிறேன். 36 வச்சுட்டோம். அடிங்கால் எவ்வளோ? அடிங்கால் 9, 9 வச்சுட்டேன். 27இல் பாதி வந்து 13.5, 13இல் மேலே 3 இன்ச்சு மேலே ஏற்றிங்க. அதுதான் முட்டி. வச்சுட்டேன். இப்போ சீட்டு எவ்வளோன்னு பார்க்கணும். சீட்டு வந்து 35. 35னா 1.5 வரைக்கும், 1.5 வரைக்கும் வைக்கலாம். 1.5 வைக்கிறேன். 35, 9.25, அரை இன்ச்சு ப்ளஸ் வைக்கிறேன். 10.75, 10.75 தான் சென்ட்ரு. 6.5, 6.5 வச்சுட்டேன். எல்லாம் வச்சுட்டேன். இப்போ பாட்டம் 12.5, பாட்டம் 12.5, 6.25 ஒரு புள்ளி, 6.5 ஒரு புள்ளி வச்சுட்டோம். முட்டி லூஸ் 17, 4.25 ஒரு புள்ளி, 8.75 ஒரு புள்ளி வச்சுட்டோம். இப்போ எல்லாமே நம்ம வந்து கோடு போட்டுருவோம். இது வந்து ஃபிட்டிங் பேண்ட்டு. பாட்டம் 12.5 இன்ச்சு தான். இந்த இடத்துல லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. நேராக சென்ட்ரு கோடு அவசியம் தேவை.
இடுப்பு 31, 31னா முக்கால் இன்ச்சு கூட வைக்கிறேன், 8.5 வைக்கிறேன். இப்போ வந்து 35, 8.75, நான் 9.25 வைக்கிறேன், அரை இன்ச்சு கூட வைக்கிறேன். இப்போ இது வரைக்கும் இந்த ஸ்கேலை ஸ்ட்ரெயிட் ஸ்கேலை போட்டோம். இப்போ பெண்டு ஸ்கேல் போடுறேன். எல்லாம் பெண்டு போட்டோம். இப்போ கிராஸ் பாயிண்ட் வரைய போகிறேன். இங்கே எவ்வளோ இருக்குது? 5.75க்கு அந்த 5.75 இங்கே வச்சிருக்கோம். இங்கே தான் ஜிப்பு வைக்கணும். ஜிப்பு இங்கே வைக்கிறோம். எல்லாமே டைட் ஃபிட்டிங் மாடல் நம்ம பார்த்துட்டோம். 12 இன்ச்சு பாட்டம், முட்டி 22, முட்டி வந்து 17.5, 17, 17.5க்கு அரை இன்ச்சு கூட வச்சுருக்கோம். எல்லாமே இதை பார்த்துட்டோம். ஃப்ரண்ட்டு வந்து நம்ம வந்து வரைஞ்சதை எல்லோரும் பார்த்துட்டீங்க. இப்போ வந்து இது ஃபிட்டிங் பேண்ட்டு, ஃபிட்டிங் பேண்ட்டு வெட்டு முறை. இப்போ வந்து இதை வெட்டிட்டு ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு வெட்டின பிறகு இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு வெட்டியிருக்கோம். இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு பெண்டு பண்ணி வெட்டியிருக்கேன். இந்த கால் இன்ச்சு இந்த இடத்துல பெண்டு பண்ணி வெட்டியிருக்கோம். இது மாதிரி இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு அழகாக வெட்டிடணும். ஏன்னா முன்னாடி வயிறு இறங்கி தான் இருக்கும். அதனால் முன்னாடி வந்து இறக்கி வெட்டியிருக்கோம். இப்போ பேக் வெட்ட போகிறோம். இதில் கடையில் ரொம்ப ஈஸியாக வெட்டி போகிற மாதிரி மாடலில் நான் வெட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸியாக அழகாக வந்து வெட்டி போயிடலாம். ஏன்னா ஃபிட்டிங் பேண்ட் இது. இங்கே ஒட்டிடுங்க, இங்கே அரைஞ்சி வச்சுங்க, இங்கே அரைஞ்சி வச்சுங்க. 12 இன்ச்சு பாட்டம், 12 இன்ச்சு பாட்டம் வருதான்னு பார்த்துருவோம். இங்கிட்ட அரைஞ்சி தப்பாங்க, இங்கிட்ட அரைஞ்சி தப்பாங்க. 12 இன்ச்சு பாட்டம் கரெக்டாக வந்துச்சு.
17 இன்ச்சு முட்டி வருதான்னு பார்த்துருவோம். 17 இன்ச்சு முட்டி வந்துருச்சு. இங்கே ஒட்டி போட்டுருங்க. இப்போ இடுப்பு இங்கே எவ்வளோ வச்சோம் பாருங்க, 1.5 வச்சோம். இங்கே 2 வச்சுக்கோங்க. 2 இடுப்பு வந்து ஃப்ரண்டில் வந்து 8.25 வைக்கிறேன், 8 இன்ச்சு வச்சுக்கிறேன். பேக்கில் வந்து 7.5 வச்சா போதும். 1.25 இன்ச்சு ஃப்ளீட்டுக்காக, ஃப்ளீட்டு தையலுக்காக 1.25 இன்ச்சு வைக்கிறேன். தொடலூசு 22. 22 இங்கேருந்து பிடிச்சி பார்த்தா 8 17 கரெக்டாக எல்லாமே அரை இன்ச்சு கம்மியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து 35, 35னா பேக்கில் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் 8.75, பேக்கில் வந்து 18.25 இருக்கணும். 18.25 வச்சுக்கேன். பேக் வந்து 9.25, ஃப்ரண்ட்டு வந்து 9.25. அரை அரை இன்ச்சு தையலுக்காக பிடிச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு பெண்டு கொடுக்குறீங்களோ சூப்பராக இருக்கும். இப்போ 35, 8.75, 8.75 பாதி 4.5, ஒரு 4.25 ஒரு புள்ளி, 4.25 ஒரு புள்ளி கரெக்டாக இருக்குது. எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்போ பேக் சென்டர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறேன். 13, 13ல் பாதி 6.5. கரெக்டாக அந்த இடத்துல செக் பண்ணி வரணும். வந்தால் தான் ஓகேன்னு அர்த்தம், இல்லைன்னா தப்புன்னு அர்த்தம். 18.5, 19.5, ஒரு இன்ச்சு மேலே. இங்கே இதை விட ஒரு இன்ச்சு மேலே வச்சுங்க. மேலே வச்சு நம்ம போட்டோம். இது ஃபிட்டிங் பேண்ட்டு, ஃப்ளீட்டு இல்லாத ஃபிட்டிங் பேண்ட்டு. பாட்டம் 12 இன்ச்சு, முட்டி 17. இந்த இடத்துல லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இறங்கும், அதனால் ஒரு புள்ளி இறக்கிங்க.
இடுப்பு 31, சீட்டு 35, தொடை லூசு 22, ஃபிட்டிங் பேண்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு நம்ம வெட்டிட்டோம். பேக்கில் வந்து எதுக்கு இங்கே தள்ளி வெட்டியிருக்கனாக்கா இது கிராஸ் பண்ணால் அப்படியே இசிஞ்சு கொடுக்கணும். அப்படியே இது வந்து கிராஸில் இருந்துச்சுன்னா நல்லா இசிஞ்சு கொடுக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ பேக் நம்ம வரைஞ்சதை பார்த்துட்டீங்க. இப்போ கட் பாயிண்ட் வரைய போகிறேன். ஃபிட்டிங் பண்ணால் அரைஞ்சு கம்மியாக இருக்கணும், சீட்டில் பாதியில் அரைஞ்சு கம்மியாக இருக்கணும். கட் பாயிண்ட்டு இப்போ இங்கே வந்து 35, 35னா 17.5, ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபிட்டிங் பேண்ட்டு, ஃபிட்டிங் பேண்ட்னால ஒரு இன்ச்சு மைனஸாக இருக்கும். அது எல்லோரும் கவனமாக இருக்கணும். இது எதுக்குன்னா அந்த டீப்பாக இது இந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுக்குறனாக்கா இதை நல்லா இசிஞ்சு கொடுக்கறதுக்காக பண்ணியிருக்கோம். இது மாதிரி தான் நீங்கள் பேக்கும் ஃப்ரண்ட்டு வெட்டணும். எல்லோரும் கவனமாக பாருங்கள். கிராஸ் பாயிண்ட்டு, கட் பாயிண்ட்டு, பேக்கு எல்லாமே வெட்டினதை பார்த்துட்டீங்க. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. கிராஸ் பாக்கெட்டு, ஜிப்பு இங்கே தான் வைக்க போகிறோம். சீட் இந்த இடத்துல இருக்குது. எல்லாமே இதை பார்த்துட்டீங்க. பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி. இது மாதிரி சிம்பிளாக கடையில் வெட்டும் பயிற்சி இது. இது வந்து ஃபிட்டிங் பேண்ட்டு வெட்டின பயிற்சியை எல்லோரும் பார்த்துட்டீங்க. வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.